ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவுங்க எளிமையான அழகான சுவையான ஐஸ்கிரீம் வந்து செய்கிறத பற்றி தாங்க. முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. ஒரு ஒரு வீட்டில் இருக்கிற சாமானை வச்சு நீங்கள் பண்ணிடலாம், சரிங்களா? உங்களுக்கு குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, சுத்தமாக நம்ம செஞ்சு கொடுக்கறது அவங்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், உங்களுக்கும் மனசு திருப்தியாக இருக்கும், எக்கனாமிக்கலாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா அரை லிட்டர் பாலுங்க, திக்கான பால் வாங்கிக்கோங்க, தண்ணி ஊற்றாமல் காய்ச்சணும், சரிங்களா? அடுத்து வந்து அதுக்கு வந்து சர்க்கரை வந்து அரை டம்ளர் அந்த மாதிரி போதும். நீங்கள் வந்து பால் குடிக்கிற மாதிரி கலந்துட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு வேணுன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு அதிகமாக போட்டுக்கலாம், சரிங்களா? வெண்ணிலா எசன்ஸ்னு கடையில் கிடைக்குங்க, அது சின்ன பாட்டில் தான், அதை வாங்கி வச்சுக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர்னு சொல்லி 25 கிராம் சின்னதாக கிடைக்குங்க, அதை வாங்கி வச்சுக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் வாங்கலையா கார்ன்ஃப்ளவர் மாவுலேயே செய்யலாங்க. ஆனால் வந்து கஸ்டர்ட் பவுடரில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஐஸ்கிரீம் செய்யறதுன்ட்டு ஆயிடுச்சு, அப்போ வந்து இந்த ஒரு சின்ன செலவு தானே, அதை பார்க்காம செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களும் எம்மியாக டேஸ்டியாக சாப்பிட்ட திருப்தி இருக்கும் இல்லைங்களா? அவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? அரை லிட்ரு பால் எடுத்துக்கோங்க. அரை லிட்ரு பாலை நம்ம வந்து அடுப்பில் வச்சுட்டு அதை காய்ச்ச போகிறோம். தண்ணி ஊற்றாமல் காய்ச்சினோம்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் நேரமாக அப்படியே விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் சுண்டி வரும் இல்லைங்களா? அப்போ வந்து கொஞ்சம் பால் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதை ஆற விட்டுட்டு அதுக்குள்ளே வந்து அந்த பாலில் வந்து அந்த கொஞ்சம் சர்க்கரையை போட்டுடுங்க. சர்க்கரையை போட்டுட்டு கிளறிட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக வாயில் ஊற்றி பார்த்தீங்கன்னாலும் அந்த சர்க்கரை கொஞ்சம் ஜாஸ்தியாக உங்களுக்கு தெரியணும். அரை டம்ளர் போட்டுக்கோங்க போதும், சரிங்களா? அதுக்குள்ளே இந்த ஒரு கால் கப் எடுத்து வச்சிருக்க பால், ஆறுன பாலில் வந்துங்க 2 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் மட்டும் கலந்துட்டு அதுலேயே வெண்ணிலா எசன்ஸை கலந்துட்டு நீங்கள் காய்ச்சின அந்த பாலில் ஊற்றிட்டு 2 கொதி கொதிக்க வச்சுட்டு நிறுத்திட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. அடுப்பில் வச்சதெல்லாம் ஆறணுங்க. நல்லா நிறுத்தினதை வந்து நல்லா ஆற வைக்கணுங்க. ஆறுன பால் கலவை இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்து இல்லையா ஒரு சின்ன கப்பில் நீங்கள் எதில் வைக்கணும் பிரியப்படுறீங்களோ அதில் ஊற்றிட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சு ஒரு 6 மணி நேரம் பக்கமே வந்து குளிர விடுங்களேன். அப்போ வந்து அப்போ இதோட ப்ராசஸ் முடியலைங்க. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படியேவும் சாப்பிட்லாம். ஆனால் வந்து அதை விட என்னென்னா அந்த ஃப்ரீசரில் வச்சதை எடுத்து மறுபடியும் மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் 2-3 சுற்று சுற்று 2 சுற்று விட்டு விட்டு சுற்றிட்டு நல்லா ஸ்மூத்தியாக வருங்க. அதை மறுபடியும் அந்த கலவையை வந்துங்க நம்ம வந்து ஒரு என்ன கண்டெய்னரில் போடுறோமோ அந்த கண்டெய்னரில் போட்டுட்டுங்க ஃப்ரீசரில் வச்சு ஒரு 7-8 மணி நேரத்துக்கு வந்து குளிர விடணுங்க. அப்புறம் எம்மியான அழகான ஸ்வீட்டான ஐஸ்கிரீம் தயாராகிடுங்க. நைட்டு ஊற்றி வச்சுட்டு காலையில் எடுத்துட்டா கூட போதுங்க. குழந்தைங்களுக்கு வந்து உங்கள் கைப்பட செஞ்ச திருப்தி இருக்கும். குழந்தைங்களும் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். நன்றி, வணக்கங்க.